நான் நம் தமிழக முதல்வர் ஐயாவோட கனவு திட்டமான நான்முதல்வன் திட்டத்தில் பிரிட்டிஷ் கவுன்சில் இணைந்து நடத்திய ஸ்கவுட் ப்ரோக்ராம்ல செலக்ட் ஆகி 25 மாணவர்களும் ஒருவனாக நான் வந்து டர்ஹாம் யூனிவர்சிட்டியில் ஒரு வாரம் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் ட்ரைனிங் வந்து ஏஐ டேட்டா சயின்ஸ்ன்ற கோர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதோட ப்ரொசீஜர் எப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஸ்பார்க் மூலியமா ஃபர்ஸ்ட் வந்து இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சாங்க. ஸோ அது மூலியமா நாங்கள் எங்கள் காலேஜ்லேருந்து அரௌண்ட் ஒரு 20 to 30 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே அப்ளை பண்ணி அதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகி ஆல் ஓவர் தமிழ்நாடு 100 ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் செலக்ட் ஆயிருந்தோம் from various colleges of Tamil Nadu. So அதில் வந்து வேரியஸ் டெஸ்ட் ஆஃப் எவால்யூஷன் நடத்தி ஃபைனலாக வந்து 25 கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணாங்க. அந்த 25 கேண்டிடேட்ஸை நானும் ஒருத்தன். நாங்கள் வந்து ஜூன் 9th June 16 வரைக்கும் வந்து நாங்கள் டர்ஹாம் யூனிவர்சிட்டியில் வந்து இந்த கோர்ஸ் பண்ணியிருந்தோம். டிஃப்ரெண்ட் ஆஃப் கோர்சஸ் இருந்துச்சு. அதாச்சும் வந்து ஒரு செஷன் எடுத்தாங்கன்னா அன்னைக்கே வந்து நாங்கள் வந்து அதோட எக்ஸ்பெரிமெண்ட்டாக வந்து அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அங்கே இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து வேரியஸ் லெவல்ஸ் ஆஃப் ஃபேஸஸாக வச்சிருந்தாங்க. தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து எல்லாமே வந்து கிளியராக பண்ணாலும் அவங்களே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து நாங்கள் நடந்துக்கிட்டோம். நான்முதல்வன் வந்து ஹைபிரிட் கோர்ஸாக வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணனால பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிரிட்ஜாக எங்களுக்கு இருந்துச்சு. அதாச்சும் வந்து எங்களுக்கு தியரட்டிக்கலும் இருந்துச்சு, ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸும் சேர்ந்ததுனால நான்முதல்வன் வந்து ஒரு பிரிட்ஜ் கோர்ஸ் மாதிரி வந்து எங்களுக்கு வந்து அந்த என்விரான்மெண்ட்டுக்கு எங்களுக்கு அடாப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம தமிழக முதல்வர் ஐயாவும் யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணாவும் அவர்கள் தான். ஸோ வந்து அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். மற்றும் தமிழக அரசுக்கும் பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கும் இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.